துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார்,
சொல்லுங்க, துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமா இருக்கிறாரு.
நீதிமான்களின் ஜெபத்தையே கேட்கிறார்.
சொல்லுங்க, நீதிமான்கள் ஜெபத்தையே பாருங்க. இந்த அவர் சொல்ல நீதிமான் ஜெபத்தையே கேட்கிறார்னா நீதிமான்களுடைய ஜெபத்தை மாத்திரம்தான் கேட்கிறார். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. எல்லார் சொல்றதை கேட்கறது கிடையாது. எல்லார் சொல்றத கேட்கறது கிடையாது. நீதிமான் செய்கிற ஜெபத்தை தான் கேட்கிறாரு. அவனுக்கு தான் செவி கொடுக்கிறாரு, அவனை தான் விடுதலையாக்குறாரு. அதனால தாங்க பாவியா இருந்த நம்மளை எல்லாரையும் நீதிமானா மாத்துறதுக்கு அந்த நீதிமான் வந்தார்.
நீதிமானாய்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவர் நம்ம பாவத்தை எடுத்துக்கொண்டு அவர் நீதியை நமக்கு தந்திருக்கிறார். சொல்லுங்க, நம்ம பாவத்தை எடுத்துக்கொண்டு அவர் நீதியை. 2 வசனம் படிப்போம், முடிச்சிருவோம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனம் யாராவது படிங்க. கவனிங்க, 21வது வசனம் 5:21, 2 கொரிந்தியர்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி,
நாம் அவர் எப்பமா நாளைக்கு
தேவனுடைய நீதியாகும்
2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம்.
21
வீட்டில் உக்காந்து வேதத்தை திறந்து பார்த்தா தானே இங்கே பார்க்க முடியும். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படி.
தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
பாருங்க, நாம நீதி ஆகணும். சொல்லுங்க, நாம நீதி ஆகணும். நாம அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படி. சொல்லுங்க, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக.
நீதி ஆகும் பாவம் அறியாத அவரை
பாரு, பாவமே செய்யாதவரை சிலுவையில பாவமாக்கினாராம்.
பாவமாக்கினார்.
ஏன் பாவமாக்கினார் தெரியுமா? நாம நீதி அடையும்படி அவர் பாவமானார். சொல்லுங்க, நாம நீதி அடையும்படி அவர் என்ன பண்ணாரு? அப்போ இயேசுவை எந்த மனுஷன் ஏற்றுக்கொள்றானோ அவர் நமக்காக செஞ்ச நீதியையும் ஏற்றுக்கொள்றான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. அவரை மாத்திரமல்ல, அந்த நீதியை ஏற்றுக்கொள்றான். ஏன்னா அவர் தான் நம்ம பாவத்துக்கான பலியானாரு, நம்முடைய பாவத்துக்காக அவர் பாவமானாரு. இப்போ இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய நீதி நமக்கு வருகிறது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா. இந்த நீதி தான் தேவனுக்கு முன்பாக பேசும். இந்த நீதி தான் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க செய்யும். இந்த நீதி தான் தேவனுடைய செவியை சாய்க்க செய்யும். இந்த நீதி தான் தேவனுக்கு பிரியமாவாக்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆகவே இயேசு உனக்கும் எனக்குமாக பாவமானாரியா. ஏயா பாவமானாரு? நீயும் நானும் நீதி அடையும்படி அவர் நமக்காக பாவமானார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவர் பாவமானது உண்மை, நம்ம நீதியானதும் உண்மை. அதில் இன்னும் ஒரு வசனத்தை எடுத்து படிங்க.
ரோமர் 4ஆம் அதிகாரம் கடைசி வசனம் மேல 4ஆம் அதிகாரம் 23, 24, 25 நினைக்கிறேன். வாசிங்க. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு, ஏன் பாருங்க, இயேசு மரித்த போது நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார். அவர் மரித்தார் பாருங்க, மரித்த சொல்ல நம்முடைய பாவங்கள் அவர் மேல போயிடுச்சு. அவர் நம்முடைய பாவங்களுக்காக என்ன பண்ணப்பட்டார்? சிலுவையில ஒப்பு கொடுக்கப்பட்டார். இப்ப இயேசு உயிர்த்தெழுந்தாரு. ஏன் உயிர்த்தெழுந்தாரு அப்படின்னா, நாம் நீதிமான்கள் ஆகும்படி எழுப்பப்பட்டிருக்கிறாரு. இயேசு மரித்ததும் நமக்காக, இயேசு உயிர்த்தெழுந்ததும் நமக்காக. அதனால தான் இயேசுவின் மரணத்தையும் இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்பும்போது, மரணத்தை நம்பும்போது நம்ம பாவம் அவர் மேல போகுது, உயிர்த்தெழுதலை நம்பும்போது அவருடைய நீதி நம்ம மேல வருது. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? ஹல்லேலூயா. வாசிங்க அதுக்கப்புறம். அவ்வளவுதானா? இயேசுவே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்புறதை விசுவாசிக்கிற நமக்கு என்ன பண்ணோம்? அப்படியே எண்ணப்படும். இப்ப சொல்றார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை என்ன பண்ணுங்க? மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிறவருக்கு நமக்கும் அப்படியே எண்ணப்படும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த 3 வருஷம் தான் ஒழுங்கா போடணும். கேளையும் கீழையும் போட்டு என்னை சித்திரவாத பண்றா. ஐயோ இயேசுவே. ரோமர்
நாலாம்
22, ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. யாரு? ஆபிரகாம சொல்றார். 23, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்கு மாத்திரமல்ல நமக்காகவும் எழுதப்பட்டது.
அது அவனுக்கு
ஆபிரகாம குறித்து சொல்றார், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது நீதியாக அவனுக்கு மட்டுமல்ல நமக்காகவும்.
எழுதப்பட்டிருக்கிறது.
இப்ப சொல்ற, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கு என்ன பண்ணோம்?
அப்படியே எண்ணப்பட்டு
அப்போ இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்புறவருக்கு நமக்கும் என்ன பண்ணும்? அப்படியே எண்ணப்படும் சொல்லிட்டு இப்போ 25ல சொல்றார், அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு நாம் நீதிமான்கள் ஆக்கப்படும்படி எழுப்பப்பட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆபிரகாமுக்கு செஞ்சது அது அவனுக்காக மாத்திரம் அல்ல, அது நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ ஆபிரகாமுக்கு எப்படி நீதியா எண்ணினாரோ, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் நீதியா என்ன பண்ணாரு? எண்ணுவார். அவனுக்கு மாத்திரமல்ல, நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. சொல்லுங்க, எனக்காகவும் இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எனக்காக எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எனக்கு நீதி உண்டாகும்படியாக இது எழுப்பப்பட்டிருக்கிறார். சிலுவையே என்னது? எனக்கு நீதியை தரத்துக்கு தான். கல்வாரியே எனக்கு நீதியை தரத்துக்கு தான். அவருடைய மரணமே என் பாவத்தை அவர் மேலே வைக்கிறதுக்காக தான். அதனால தான் சிலுவையை, அதனால தான் இயேசுவின் மரணத்தை, இயேசுவின் உயிர்த்தெழுதலை உலகமே ஏன் கொண்டாடுது அப்படின்னா, அவர் அவருக்காக செய்யல, அவர் நமக்காக செஞ்சார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இயேசு எனக்கு வேணும். இந்த இயேசு எனக்கு நீதியை தரணும். இந்த இயேசுவின் திருப்புண்ணியத்தினால என் ஜெபத்துக்கெல்லாம் பதில் வரணுன்றவங்களா நான் சொல்ற ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உமது சமூகத்துக்கு வருகிறேன். இயேசுவே, என்னுடைய பாவத்துக்காக சிலுவையிலே நீர் ஒப்பு கொடுக்கப்பட்டீர். நான் நீதிமான் ஆகும்படியாக நீர் உயிரோடு கூட எழுந்தீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுதே இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என்னை நீதியாக்கும், உமது பிள்ளையாய் மாற்றும், ஜெபங்களுக்கு பதிலை தாரும். என் ஜெபம் பலனுள்ளதாய் இருக்கட்டும், என் ஜெபம் கருத்துள்ளதாய் இருக்கட்டும், என் ஜெபங்களுக்கெல்லாம் பதில் தாரும் ஆண்டவரே. இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் இரட்சகர், இயேசுவே என் மீட்பர் என்று நான் அறிக்கை செய்கிறேன். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பிதாவே, இயேசு என்ற நாமத்தினாலே கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தை உள்ளத்துல கிரியை செய்யட்டும், நீதியின் உணர்வை தரட்டும், அநியாயங்களை எடுத்து போடட்டும், குற்ற உணர்வுகளை எடுத்து போடட்டும், தகுதி இல்லை என்ற உணர்வு எடுத்து போடட்டும், பயம் என்ற உணர்வை எடுத்து போடட்டும், தோல்வி என்ற உணர்வை எடுத்து போடட்டும். ஜெபத்துக்கு பதில் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கருத்தாய் ஜெபிக்க, விசுவாசத்தோடு ஜெபிக்க, நீதியாய் ஜெபிக்க ஆண்டவரே நீர் கிருபை தாங்க.
வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க. உடைய போக்குவரத்தை ஆசீர்வதிங்க. உடைய குடும்பங்களில சமாதானம் நிலவட்டும். தடைகள் எல்லாம் நீங்கட்டும். புதிய வழிகள் வாசல்கள் திறக்கட்டும். அற்புதங்களை கட்டவிழ்க்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நல்ல நாமத்தினால் செபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சொல்லுமா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் என்றென்றும் நம்மோடு கூட இருப்பதாக. சென்று வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொள்ளுங்க.